எதுக்கு சாகணும்? பிறந்தா செத்தே தான் தீரணுமா? எனக்கு சாக வேண்டாம். நான் உன் கூடவே இருக்கணும். நான் உன் கூடவே இருந்தா எனக்கு ஒன்றும் ஆகாதுல்ல? நான் உன்னை இருக்க கட்டி பிடிச்சிருந்தா சாவு கூட என்ன உன்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. இல்ல, நீ என்ன உன் கூடவே வச்சிருப்பல்ல, நீ என்ன காப்பாத்துவல்ல, சாக விட மாட்டேல்ல, நீ என்ன சாக விட மாட்டேல்ல.
உனக்கென பிறந்தேன், உயிரினை இழந்தேன் ஓ காதலி. கனவினில் மிதந்தேன், கவிதைகள் வரைந்தேனோ காதலி. சங்கீதமாய் நான் வாழ்கிறேன், சங்கீதமாய் நான் வாழ்கிறேன். மறந்தும் என் மனம் வாழுமா, பிரிந்தும் என் விழி தூங்குமா? ஓ வெண்புறா, உனக்கென பிறந்தேன், உயிரினை இழந்தேன் ஓ காதலி. கனவினில் மிதந்தேன், கவிதைகள் வரைந்தேன் ஓ காதலி.